மின்சார ஸ்கூட்டர் வாங்க இருபதாயிரம் மானியம், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? தமிழ்நாடு அரசின் சூப்பர் அறிவிப்பு. தமிழ்நாடு அரசின் புதிய திட்டப்படி டெலிவரி வேலையில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு மின்சார ஸ்கூட்டர் வாங்க இருபதாயிரம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. உணவு பார்சல் போன்ற பொருள்களை டெலிவரி செய்யும் ஊழியர்கள் இந்த மானியம் பெற விண்ணப்பிக்கலாம். இந்த மானியத்தை பெற விண்ணப்பதாரர்கள் முதலில் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அமேசான், பிளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து பயன்பெறலாம். நலவாரிய திட்டத்தில் ஏற்கனவே பதிவு செய்தவர்கள் W W W dot T N U W W B dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக மின்சார ஸ்கூட்டர் மானியத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இதுவரை பதிவு செய்யாதவர்கள் மேற்கண்ட இணையதளம் மூலம் முதலில் பதிவு செய்த பிறகு மானியத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பாக திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இந்த திட்டம் தொடர்பாக மேலும் தகவல்கள் தேவைப்பட்டால் திருவண்ணாமலை ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகத்தை அணுகலாம். மற்ற மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தங்கள் மாவட்டத்தில் உள்ள தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகங்களை தொடர்பு கொண்டு இந்த திட்டத்திற்கான கூடுதல் தகவல்களை பெற்று உடனடியாக விண்ணப்பித்து மானியங்களை பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.